ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிச்சன்ல ஒரு சூப்பர் ஃபைட். ஒரு பக்கம் சிட்டி ஹீரோ Sugar, இன்னொரு பக்கம் வில்லேஜ் மாஸ் Jaggery. ஸ்பீட்ல ஸ்டார்ட் ஆகி ஸ்ட்ராங்ல முடிகிற ஃபைட். வாங்க பார்க்கலாம்.
டேய் Jaggery, நான் ஒயிட்டா இருக்கிறதுனால வீக்னு நினைச்சிராதடா. டீல நான் இல்லனா ஸ்ட்ரைக்கு தான்டா.
டே சுகரு, கலர் மட்டும் பார்த்தா போதுமா? பாட்டி சமையலா நான் தாண்டா மாசு.
டேய் Jaggery, நான் இன்ஸ்டன்ட் எனர்ஜிடா. ஸ்டூடெண்ட்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கு நான் இன்ஸ்டன்டா எனர்ஜி கொடுக்கற ஹீரோ, தெரியும்ல?
இன்ஸ்டன்டா வந்து இன்ஸ்டன்டா போயிரும்டா உன் எனர்ஜி. நான் ஸ்லோவா தாண்டா எனர்ஜி கொடுப்பேன், பட் அந்த ஸ்ட்ரென்த் மாஸ் லெவல்டா.
டேய் Jaggery, காஃபி, கேக்கு, சாக்லேட்டு எல்லாரும் என் ஃபேனுடா. உனக்கு யாரா இருக்கா?
அப்படியாடா சுகரு? கஞ்சி, அடை, பாயசம், பொங்கல்னு வில்லேஜ் ஃபுட்டோட ஸ்டார் நான் மட்டும்தான்டா.
டேய் Jaggery, சிட்டி லைஃப் ஸ்பீடுக்கு நான் தான் பெர்ஃபெக்ட் மேட்ச்னு நீ ஒத்துக்கோடா.
போடா சுகரு, வில்லேஜ் ரூட் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் சிட்டி லைஃப்லயும் சர்வைவ் பண்ண முடியும்னு நீ ஒத்துக்கோடா.
டேய் Jaggery, மாடர்ன் லைஃப்க்கு நான் மஸ்ட்னு தெரிஞ்சுக்கோடா.
ஓஹோ, ட்ரெடிஷ்னல் ஸ்ட்ரெங்த் இல்லனா மாடர்ன் லைஃப் எம்டின்னு நீ தெரிஞ்சுக்கோடா.
ஓகேடா Jaggery, நமக்குள்ள சண்டை வேண்டாம். ஸ்பீடுக்கு நான், ஸ்ட்ரென்த்துக்கு நீ. டீலாடா Jaggery?
டீல்டா சுகரு. லைஃப்ல நம்ம ரெண்டு பேரையும் பேலன்ஸா மிக்ஸ் பண்ணா hundred percent sweet life guaranteed.
Okay friends, நீங்க என்ன யூஸ் பண்றீங்க? Sugar-ஆ இல்ல ஜாகரியா? கமெண்ட் பண்ணுங்க. Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.